Hi, good evening. Welcome to Indhu'sinfo. இப்போ TNPSC group 4 முடிஞ்சிருக்கு இல்லையா, அதோட தமிழ் கொஷின்ஸ், அதில் ஆஃப் கொஷின்ஸ் பார்க்கலாம், அதோட ஆன்சர்ஸு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம், அகன்ற உலகம். பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மோனை சொற்களை கண்டறி. நந்தவனம், நற்றமிழ். நெக்ஸ்ட், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, ஒற்றுமையின்மை. எல்லோரும் கரெக்டாக பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு, பிறவினை சொற்களை கண்டறிக. வருவித்தான், திருத்தினான். அடுத்தவங்களை பண்ணுறது தான் வருவித்தான், திருத்தினான். அண்ட் then Poonguzhali யாழ் மீட்டினாள், செய்வினை தொடர். அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைக்க. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ அது கண்டுபிடிக்கிறதா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கிறதா, இதுதான் ஆன்சர். அண்ட் then இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை போட்டனர்னு இருக்குது, கூரை வேய்ந்தனருங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட், பொருந்தா சொல்லை கண்டறி. செப்பல் ஓசை, அகல ஓசை, துள்ளல் ஓசை, இது எல்லாமே ஓசையோட வகைகள். ஓங்கல் ஓசை மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். ஊக்கம்னா நம்ம ஆர்வமாக இருக்கிறது, அதோட எதிர்ச்சொல் சோர்வு. பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு. நீள் உழைப்பு பிரித்து எழுதுனா நீள் கூட்டல் உழைப்பு. அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்றது இப்படி நீள் கூட்டல் உழைப்பு தான் ஆன்சர். நெக்ஸ்ட், வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் அறிந்து எழுதுக. ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். ஓர் அடியுள் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவுறுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மேற்கதுவாய் எதுகை ஆகும். அதாவது முதல் மூன்று நான்காம்னு வரும்பொழுது மேற்கதுவாய் தான் வரும். நெக்ஸ்ட்டு, பதினெண் என்றால் என்ன? பதினெண்ணாவே 18 தான். அடுத்து இனியவை 40 பாடலின் ஆசிரியர் பூஞ்சேத்தனார். நெக்ஸ்ட், பூவையும் குயில்களும். இவ்வடியில் பூவையும் என்பது நாகனவாய் பறவைகள். நெக்ஸ்ட், உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். இது எல்லா இடத்துலையுமே எப்பவுமே வர கொஷின், நல்லா பார்த்துக்கோங்க. உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். அடுத்து கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. எல்லாருமே இதுக்கு யோவான் போட்டிருப்பாங்க, ஆனால் அருளப்பன் தான் அதோட ஆன்சர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் சிறப்புடைய நாடு சோழ நாடு. அடுத்து தேனிமொழியார் செல்விதின் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றி புலனென மொழியும் புலனது தோரே. தொல்காப்பியத்தின் இவ்வடிகளில் குறிப்பிடும் இலக்கியம் பள்ளு. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. அடுத்து திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் புலமை படிக்க தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசை பெற்ற முதற் பாவலர் உவமைக் கவிஞர் சுரதா. பகுத்தறிய கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. வாழ்வினில் செம்மடையச் செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். ரிமைனிங் இருக்க தமிழ் கொஷினை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.